Praise the Lord. Welcome to Rubyma Samayal. இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு பூரி, அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு பாம்பே ஸ்டைலில் பாஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது பூரி மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் உப்பு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. பூரி மாவுக்கு எப்பவுமே மாவு டைட்டாக இருக்கணும். சப்பாத்தி மாவை விட இது கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கணும், லூஸாக இருக்கக்கூடாது மாவு. இந்த மாதிரி மாவை நல்லா தூக்கி போட்டு நல்லா அடிக்கணும். அடிக்கும் போது மாவு சாஃப்டாக வரும். இப்போ இந்த மாவை ஒரு ஆஃப் அன் ஹவர் டவல் போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போது பூரி மாவு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போது பாஜி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் இது மாதிரி ஒரு திக்கான பாத்திரம் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போது பேன் சூடாகிட்ட பிறகு ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சாறு கிராம்பு போட்டுக்கலாம் அதில். அடுத்தது பட்டை, ஒரு அஞ்சாறு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு. இது fry ஆன பிறகு பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற ஒரு வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்ட பிறகு நம்ம கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து லைட்டாக வதக்கினா போதும். இப்போ லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளியை வந்து நாலாக கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம்.
அதாவது இந்த தக்காளி வந்து கியூப்ஸ் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அந்த பெரிய வெங்காயமும் கியூப்ஸ் மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்ட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கீறி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் சில்லி, வெறும் சில்லி போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு ஒரு செம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ராஸ்மெல் கொஞ்சம் போகிற வரைக்கும் இதை கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வேக வச்சு இருக்கிற உருளைக்கிழங்கு இதை வந்து நம்ம கோர்ஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக வேண்டாம், நம்ம ஓரளவுக்கு பெரிய பீஸ் இருக்க மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கொதிச்சிடுச்சு. தக்காளி வந்து ரொம்ப வேகக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. இது வந்து இந்த பாஜி பார்த்தீங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும். இது வந்து பூரி மேலே அப்படியே ஊற்றி சாப்பிடணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம புதுசாக ஏதாச்சும் பாத்திரம் வாங்கும்போது இது மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். அதில் கரண்டி, டம்ளரு, எந்த பாத்திரம் வாங்கினாலும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். ஏதாச்சும் ஸ்டிக்கர் இருந்துச்சுன்னா அது எடுக்கிறதுக்கு நம்ம அப்படியே எடுத்தோம்னா அது வந்து அந்த ஸ்டிக்கர் வந்து பேலன்ஸ் எப்படி இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டவ்வுக்கு வந்து லைட்டாக ஒரு சிம்மில் வச்சுட்டு இந்த கரண்டி வந்து லைட்டாக லைட்டாக அப்படியே சூடு பண்ணணும். கரண்டியாச்சும் பாத்திரமாச்சும் எது இருந்தாலும் லைட்டாக சூடு பண்ணிட்டு இப்போ நம்ம அதை எடுத்தோம்னா இப்போ பாருங்க, ஈஸியாக வந்துச்சு பாருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மீதி இருக்கிற அந்த கம்மை வந்து நம்ம கவுனா போயிடும். இப்போ அஞ்சு நிமிஷம் கொதிச்சிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பாருங்க, இது வந்து நம்ம பூரிக்கு நல்லா செட் ஆகும். பூரி பாஜி இல்லைன்னா சப்பாத்திக்கும் நம்ம தொட்டுக்கலாம். இந்த பூரி மேலே வந்து அப்படியே நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்குன்னா இவ்வளோ தண்ணியை நம்ம வைக்கிறோம். இது வந்து பாம்பே ஸ்டைல். இதில் போட்டிருக்கிறதான இந்த கிராம்பு, பட்டை, சோம்பு, அப்புறம் நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலா, இதில் வந்து நம்ம அந்த வெறும் சில்லி பவுடர் அது சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், நமக்கு பூரிக்கு பாஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். கொத்தமல்லி போட்டுட்டு கரண்டியில் ஒரு கிளறு கிளறிட்டு இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பூரிக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு பூரி சுடுறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயின்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே பூரி மாவு ஊற்றிக்கலாம். நம்ம பூரிக்கு பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை எடுத்து கையில் நல்லா பிசைஞ்சிட்டு மறுபடியும் இந்த மாதிரி உருட்டும் போது சின்ன சின்ன பாலாக நம்ம ஒரே சைஸாக வரும். அந்த மாதிரி மாவு எடுத்து வச்சுக்கலாம். பூரிக்கு மாவு உருட்டும் போது ரவுண்ட் ஷேப் வரலன்னா டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு அழுத்தி அதை ரவுண்ட் ஷேப் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு மாவு எடுத்து பால் மாதிரி நல்லா கையில் உருட்டிட்டு கையில் ப்ரெஸ் கொடுக்கும் போது அது ஈவன் ஷேப் வந்துடும். அதுக்கப்புறமா லேசாக மாவு தூவிட்டு அதை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி தேய்க்கும் போது ரவுண்ட் ஷேப் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதுமாரி மாவை உருட்டி ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பழக பழக நம்மளுக்கு வந்துடும். பூரிக்கு மாவு உருட்டும் போது சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப மெல்லிசாக எடுக்க வேண்டாங்க. அதேமாரி தடிமனாகவும் எடுக்க வேணாம். மீடியம் திக்னஸில் உருட்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், நமக்கு சூப்பரான பாஜி ரெடியாக இருக்குது. வீடே நல்லா கம கமன்னு ரொம்ப வாசனையாக இருக்குது. ஒரு ஹோட்டலே வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ வாசனையாக நல்லா இருக்குது. இப்போ நம்ம பூரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு, சூடாக இருக்குது. இப்போ உருட்டி வச்சிருக்கிற பூரி மாவை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், பூரி மாவை இதில் போட்ட உடனே இந்த ஸ்கிம்மரால் ப்ரெஸ் கொடுக்கும் போது அது மேலே எழும்பி வருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போது பூரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னொன்று பக்கம் திருப்பி போட்டு உடனே எடுத்துடலாம். இன்னொன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள். பூரி மாவை உள்ளே போட்ட உடனே ஸ்கிம்மரில் ப்ரெஸ் கொடுக்கும் போது அது மேலே நல்லா எழும்பி வரும் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அதை அப்படியே திருப்பி போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட்குள்ளே எடுத்துடணும். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெறும் கோதுமை மாவு தான். இதில் ரவையோ மைதா மாவோ எதுவுமே ஆட் பண்ணலை, வெறும் கோதுமை மாவு தாங்க. இன்னும் கேட்டால் இது பொங்கலுக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்த கோதுமை மாவு தாங்க. இந்த மாவு ஜலிக்கும் போது கூட ஒரு வேஸ்டேஜும் வரல, நல்லா க்ளீனாக இருந்துச்சு மாவு.
பாருங்கள், எவ்வளோ அழகாக பஃபுன்னு நம்மளுக்கு பூரி எழும்பி வந்திருக்கு பாருங்கள். நாங்கள் செஞ்ச எல்லா பூரியுமே இதே போல் பஃபுன்னு வந்ததுங்க. இதே போல் எல்லா பூரியும் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நமக்கு பூரியும் பாஜியும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பூரி எவ்வளோ அழகாக இருக்குது குண்டு குண்டுன்னு. இது மேலே பாஜியை ஊற்றி நம்ம சாப்பிட போகிறோம். பாஜி பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பூரியும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த பூரிக்கு இந்த பாஜி காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட.
இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.